ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்டோரி டைமில் சில குழந்தைகளுக்கு எழுதுறதுக்கு ஏன் முடியறதில்ல, ஜென்யூனாகவே சில குழந்தைகளுக்கு முடியாது, அது ஏன் முடியறதில்ல அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம்னு நினச்சேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். இதில் நான் சொல்கிற சில பாயிண்ட்ஸ் இது வரைக்கும் அந்த மாதிரியான குழந்தைகளுடைய பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த ஃபீட்பேக் பேஸ் தான். மெடிக்கலி ப்ரூவனானா I'm not a doctor to prove. So இந்த பேசிஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சில குழந்தைகள் ரெண்டாவது, மூணாவது, சம்டைம்ஸ் அஞ்சாவது, ஆறாவது படிக்கும் பொழுது கூட கையெழுத்து ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த அம்மா எவ்வளோ திட்டினாலும் அரை பக்கத்துக்கு கரெக்டாக எழுதும். அந்த டீச்சர் கண் கொத்தி பாம்பாக பார்த்தா 4 வரி நன்னா எழுதும், அஞ்சாவது வரைக்கும் திருப்பி கிறுக்கெல்லாம் எழுத ஆரம்பிச்சிடும். இப்போ இதை நிறையா பேரண்ட்ஸ் வந்து ஆர் நிறைய டீச்சர்ஸுமே இந்த குழந்தை வேணும்ன்ட்டு பண்ணுறது, திமிரு பிடிச்சி பண்ணுறது, நம்ம சொன்னால் கேட்கக்கூடாதுன்னு பிடிவாதத்தில் பண்ணுறது, இப்படிலாம் நம்ம வந்து நன்னா நன்னா பட்டம் கட்டுவோம் எல்லா குழந்தைகளுக்கும். சரி, அப்படி வேணும்ன்ட்டு பண்ணி வாங்கி கட்டிக்கிறதுல அவ்வளோ ஆனந்தமாக குழந்தைகளுக்குன்னு நான் யோசித்து பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது அதுகள் பாவம். ஏன்னா இந்த குழந்தைகள் எழுத முடியாமல் நம்ம போடுற ப்ரெஷரில் எழுதணுமேன்னு எழுதுறது. இப்போ ஒரு குழந்தைக்கு நிஜமாவே எழுத முடியலையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பேனா அப்படின்னா, அந்த குழந்தையோட கையெழுத்து ரொம்ப மோசமாக இருக்கும். ரெண்டாவது, சில சமயங்களில் அந்த குழந்தையோடைய லெட்டர்ஸ் இங்கிலீஷில் எழுதும்பொழுது மிரர் இமேஜாக இருக்கும். ஜேவை இப்படி திருப்பி போட்டிருக்கோம், அதே மாதிரி ஜிக்கு இப்படி சுழிச்சிருக்கோம், பிக்கு இப்படி சுழியை போட்டிருக்கோம். அப்போது அந்த மிரர் இமேஜ்னா கண்ணாடியில் அந்த லெட்டரை பார்த்தா எப்படி இருக்குமோ, கண்ணாடி முன்னாடி காமிச்சா அந்த லெட்டருக்கு அந்த எழுத்து எப்படி இருக்குமோ அப்படி அதை எழுதும் நோட் புக்கில். இந்த மிரர் இமேஜ் ப்ராப்ளம் இருக்குது. அண்டு இந்த குழந்தைகள் ஸ்லோவாக தான் எழுதும். பாதி எழுதும்பொழுது அட்டென்ஷன் டைவர்ஷன் நிறைய இருக்கும். அங்கங்கே பராக்கு பார்க்கும், பக்கத்தில் பேசும், பென்சிலை உடைக்கும், இல்லை கிளாஸை டிஸ்டர்ப் பண்ணும், ஏதானு அந்த மாதிரி பண்ணும். இதெல்லாம் வந்து எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அந்த குழந்தை பண்ணுறதை நான் கவனிச்சிருக்கேன்.
ஏன்னா ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ வந்து மேம் என் குழந்தை எழுத மாட்டேங்கிறதே என்னத்தினால அப்படின்னு கேட்டால், நான் ஒரு 1 வீக் 10 டேஸு டைம் எடுத்துட்டு இல்லை 1 மந்த்தாவது டைம் எடுத்துன்னு அந்த குழந்தைய அப்சர்வ் பண்ணிட்டு தான் அதுக்கான பதில் கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு குழந்தையும் யூனிக், எல்லா குழந்தைக்கும் இதான் பேஸுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ என்னை பர்சனலாக மீட் பண்ணி கேட்குற பேரண்ட்ஸ் ஆர் டீச்சர்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாலே டீச்சர்ஸ் கொண்டு வந்து சொல்லுவா இல்லையா, அந்த குழந்தையில நான் ஸ்டடி பண்ணும்பொழுது இதெல்லாம் நான் கவனிச்சிருக்கேன். இதோடு இல்லை, அந்த குழந்தைகளை சாப்பிட சொன்னாலுமே அந்த குழந்தைகளுக்கு தனக்குத்தானே கை கூட்டி சாப்பிட தெரியாது. நான் அப்போ கை கூட்டின்னா என்ன அர்த்தம் பண்ணுறேன்னா, நீங்கள் சாதத்தை போட்டு அது மேலே ஒரு சாம்பாரோ ரசத்தையோ விட்டு இல்லை ஒரு கிரேவியோ போட்டு அதை பிசைஞ்சு தன்னுடைய வாய் கொள்கிற அளவுக்கு எடுத்து அதை சாப்பிட்றது இல்லையா, அது அந்த குழந்தைகளுக்கு வராது. வராதுங்கிறதுனால அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவா, அவளுக்கு டைம் இருக்காது பாருங்களேன். இப்போ இந்த குழந்தைக்கு வராது ஓகே, ஆனால் அந்த தாய் தந்தைக்கு வீட்டில் அதை உட்கார வச்சு அதை படிப்புனையாக சொல்லி கொடுக்கறதுக்கு நேரம் இருக்காது. 4 திட்டி திட்டி சப்பாத்தியை பீஸ் பீஸாக போட்டு இல்லைன்னா வெரைட்டி ரைஸாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சு எப்படியாவது ஃபுட்டெல்லாம் உள்ளே போனால் சரி, கேரட் உள்ளே போகணும், பீட்ரூட் உள்ளே போகணும், அப்புறம் அதர் வெஜிடபிள்ஸ் உள்ளே போகணும், அதோட மேட்ரு ஓவர். இதை தாண்டி நம்ம பேரண்ட்ஸ் யோசிக்கிறது இல்லை. அப்போது என்ன ஆகுதுன்னாக்கா அந்த குழந்தைக்கு கை கூட்டி சாப்பிட தெரியல. அது எப்படி 3வது படிக்கிற குழந்தைக்கு என்ன எப்படி கை கூட்டி சாப்பிட தெரியும், என்ன பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு நீங்கள் யாரும் கேட்காதீங்கோ. நான் வந்து கொஞ்ச நாளைக்கு பால்வாடியில் ஒரு கொஞ்ச நாளைக்கு சர்வீஸ்க்கு போயின்னு இருந்தேன். அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு அது ஒரு ஆர்கனைசேஷனோட கனெக்ட் ஆகி பால்வாடி குழந்தைகளுக்குலாம் என்ன வயசு இருக்கும், அங்கே சாப்பாடு போடுவா இல்லையா, சாதம் போடுவா, அது மேலே சாம்பார் மாதிரி அந்த சாம்பாரோ காய் தான்லாம் போட்டு காயெல்லாம் போட்டு ஒரு இதை விடுவா, லிக்விட். அது சாம்பார் மாதிரி இருக்கும், சம்டைம்ஸ் ரசம் மாதிரியும் இருக்கும். என் குழந்தைகள் தானே ரசிஞ்சான் தானே சாப்பிடும், அந்த மாதிரி அதை விடுவா. தட்டில் வாங்கிண்டு அந்த லைனில் வந்து உட்காந்துண்டு, அவள் லைனில் பரிமாற மாட்டாள், இந்த குழந்தைகள் தட்டில் வாங்கிக்கும், வந்து உட்காந்துண்டு அந்த சாதத்தோடு பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிடும். இன்ஃபேக்ட் நான் என்னோட குழந்தை 3.5-4 வயசாக இருக்கும்போது தானே சாப்பிடாதுன்னு நானே நினச்சிண்டு நாங்கள் ஊட்டியிருக்கோம். நாங்கன்னா நான் இல்லை, அவள் பாட்டி வந்து வாழ்க்கையினுடைய முழு முதல் பிறந்ததுக்கான பலனே பேத்திக்கு சாப்பாடு ஊட்டுறது தான் அப்படிங்கிற ரேஞ்சில் ஃபீல் பண்ணி சாப்பாடெல்லாம் ஊட்டியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்போது என்னோட குழந்தையும் அந்த வயசில் சாப்பிடல. ஆனால் நான் இதை தெரிஞ்சின்றது அவ கொஞ்சம் பெரியவளானதுக்கப்புறம். சின்னவளுக்கு அது யூஸ் ஆச்சு. சின்னவளுக்கு நான் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணேன், தன் கையால் எடுத்து தானே சாப்பிட்ணுன்னு. நான் இதை பேரண்ட்ஸ்க்கு சொல்லும்பொழுது எல்லாமே அதாவது வீட்டில் இருக்கிற அம்மாக்களுமே முடியல மேம், பொறுமையை சோதிக்கிறது இந்த குழந்தை, எங்களால் முடியல, இதுக்கு நான் ஊட்டி விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடலாம், வீட்டில் இருக்கோன்னா சும்மா இல்லை இல்லையா, ஆஃபீஸ் போகிறோம் மேம், நேரம் இல்லை எங்களுக்கு, டின்னர் டைம் தான், சீக்கிரம் வேலையை முடித்தா சீக்கிரம் படுத்தா அடுத்த நாளைக்கு சீக்கிரம் எழுந்திருக்கணும், இவளோட ஒரு 2 மணி நேரம் உட்கார முடியாது, 2 மணி நேரம் பண்ணுன்னா அந்த குழந்தை 2 மணி நேரம் நிஜமாவே பண்ணும். தட்டில் சாப்பாடை வச்சுட்டு 2 மணி நேரம்னா 2 மணி நேரம் பண்ணும். ஆனால் எத்தனை நாளைக்கு அது 2 மணி நேரம் பண்ணும்? அது நீங்கள் 18 வயசு வரைக்கும் வளர்க்குறீங்களா, அதில் ஒரு 6 மாதம்தான் அந்த 2 மணி நேரம் பண்ணும். அதுக்கு நீங்கள் அதோட அந்த 6 மாதத்தை டெடிகேட் பண்ணினேன்னாக்கா அதுக்கப்புறம் அது பிக்கப் பண்ணிடுறோம், ஜம்முன்னு பிக்கப் பண்ணிடுறோம். எப்படி சொல்கிறேன்னாக்கா, இந்த குழந்தைகள் கை கூட்டி சாப்பிட தெரியாது தான். ஏன்னா இந்த கையில் இதை நல்லா பிசைஞ்சு கூட்டி சாப்பிட்றதுக்கான இந்த மசில் மூமெண்ட்ஸ் சரியாக இருக்கிறது இல்லை. இது நம்ம கவனிச்சப்போ நிறைய பேரண்ட்ஸ் இல்லையே என் குழந்தைக்கு நல்லா சாஃப்டாக நல்லா தானே இருக்குது, ஒன்றும் ஸ்டிஃபாக இல்லையே அப்படிம்பா. அப்படி கிடையாது. இதை நீங்கள் யாரானு ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்டேயோ இல்லை பீடியாட்ரிஷியன் குழந்தைகளோட டாக்டர்கிட்டயோ நீங்கள் கேட்டீங்கன்னா அவள் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாள். கொஞ்சம் ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன் னால கொஞ்சம் அந்த மசில்ஸ் எல்லாம் நல்லா ரிலாக்ஸ் ஆகி மூவ் ஆகலைங்கிறது தான் நான் பார்த்தது. அப்போது என்ன ஆகுது, இந்த குழந்தைகளுக்கு சாப்பிட்றதும் கஷ்டமாக இருக்குது. அப்புறம் டாய்லெட் போனால் அந்த குழந்தைகளால் சரியாக ஆரம்பிக்க முடியாது. நம்ம நிறைய பேர் திட்டுவோம், நீ என்ன சரியாக ஆரம்பிக்காமல் சோம்பேறியாக வெளில வந்துட்ட, எப்படி சோம்பேறியாக இருக்க பாரு நீ அப்படின்னு. ஆனால் அப்படி கிடையாது. அந்த குழந்தைகளுக்கு இந்த மூமெண்ட் சரியாக இருக்காதனால எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அது அந்த குழந்தைகளால் சரியாக ஆரம்பிக்க முடியாது. அப்போ நம்ம பெரியவா அடல்ட்டோட ஹெல்ப் தான் கேட்கும். ஒரு 2வது 3வதுன்னா நமக்கு பெரிய பிரச்சனையாக தெரிஞ்சதில்லை. 5வது 6வதுன்னா அப்பா அம்மாக்கள் திட்டுறது ஆரம்பிச்சுட்றா, என்ன நீ நினச்சிட்டு இருக்க இத்தனை வயசுக்கும் அப்படின்னு. இதுதான் இது வந்து ஒரு கனெக்ஷனோடையே இருக்கும். இப்போ நீங்கள் இதை சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய சயின்ஸ். அதாவது நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் நான் நார்த் இந்தியாவில் கூட பார்த்ததில்லை இதை. அவள் பாதி நேரம் ரொட்டி சாப்பிட்ருவான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் மிச்ச நேரத்துக்கு ரைஸ் சாப்பிடும்போது ஃபோக்கையோ ஸ்பூனையோ வச்சுன்னு தான் சாப்பிட்றா அவள்லாம். அவளுக்கு வந்து கையை வச்சு சாப்பிட்றதுங்கிறது அவமானகரமாக இருக்குது. சரி, அது அவா கதை. நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் கையால் பிசைஞ்சு சாப்பிட்றதுங்கிற ஒரு உன்னதமான கல்ச்சர் இருக்கு இல்லையா?
இதுக்கு பின்னாடி பெரிய சயின்ஸ் இருக்குங்கிறத நான் கவனித்தேன். அது என்ன அப்படின்னு கேட்டேன்னாக்கா, நம்ம சாதத்தையும் அந்த கிரேவி லிக்விடையும் எந்த ப்ரப்போர்ஷனில் பிசைஞ்சு எந்த ப்ரப்போர்ஷனில் அள்ளி வாயில் போடுறோமோ அந்த ப்ரப்போர்ஷனில் தான் நம்மளுடைய இன்டெஸ்டைனும் டைஜஷன் கெப்பாசிட்டியில் இருக்குது போல் இருக்கு. இது நீங்களும் நீங்கள் சாப்பிடும்போது வேணால் கவனிச்சு பாருங்க. நொறுங்க பிசைஞ்சோன்னாக்கா நமக்கு இன்டெஸ்டைன் சென்சிட்டிவ்னு அர்த்தம். வேற வேறையாக இருக்குது நம்ம பிசையிறது, கொஞ்சம் சாதம் வேற வேறையாக தெரியணும், நொறுங்க குழஞ்சி போயிடக்கூடாது. நம்ம காயெல்லாம் வச்சோன்னாக்கா நல்லா வேற வேறையாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்மளால் நல்லா கடிச்சு உமிழ்நீரோடு சேர்த்து அதை வயிற்றுக்குள்ளே தள்ளுற கெப்பாசிட்டி இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நொறுங்க பிசைஞ்சாலும் அதுதான், பட் இதுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். அந்த கெப்பாசிட்டி இருந்ததுன்னாக்கா டைஜஷன் வந்து ப்ராப்பராக ஆறுது. ஓகே, இப்போ அது கையால் நம்ம கையால் நம்ம எந்த குவான்டிட்டியில் உணவை எடுக்கிறோமோ, சாப்பாடு சாதத்தை எந்த அளவு எடுக்கிறோமோ, இத்தினூண்டு எடுத்தாலும் இவ்வளோ எடுத்தாலும் அதுதான் நம்மளுடைய வாயனுடைய கொள்ளளவாக இருக்குது. எந்த அளவுக்கு நம்மளால் அரைச்சி உமிழ்நீரோடு சேர்க்க முடியறதோ அந்த அளவுக்கு தான் பிரெயின் ஆர்டர் போடுறது, எடு அள்ளு அப்படின்னு. ஓகே, ஸோ இது நான் வந்து நான் நிறைய பேர் சாப்பிட்றது, குழந்தைகள் சாப்பிட்றதோட நான் பார்த்துருக்கேன். ஸ்கூலில் ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆகுது, என்ன தான் குழந்தையில கையலமிண்டு வாங்கோ அப்படின்னு சொன்னாலுமே கையலமிண்டு வரச்சே, ஏன்னா கையலம்புறதுக்கு வாஷ்பேஷன்ஸ்லாம் வரிசையாக இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு கையலமிண்டு வரச்சி அந்த சின்ன குழந்தையெல்லாம் என்ன பண்ணும், கதவுல கையை தேய்ச்சிட்டே வரும். அப்போ கையலம்பினதுக்கான பிரயோஜனமே இருக்காது. இதை கண்குத்தி பாம்பாக பார்த்துன்னு உட்காந்துருக்க முடியாது. அதனாலேயே ஸ்பூன் அண்ட் ஃபோக்கில் சாப்பிட்றது சேஃபு அப்படின்னு சொல்லிடுறோம். இது இப்படி சொல்கிறதுனாலேயே நம்ம ஆற்றுல குழந்தைகள் சாப்பிட்றச்சு கம்பல்சரியாக கையால் சாப்பிட வைக்கணும் ஒரு ஒரு தடவையும். ஏன்னா அப்போ தான் அந்த குழந்தைகள் கரெக்டாக அள்ளி சாப்பிடும். ஏன் அதே ஸ்பூனில் அதே அளவு அள்ளாதா அப்படின்னா அள்ளலாம். ஆனால் டைரெக்டாக பகவான் ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்கான், அதை நம்ம கல்ச்சரில் இருக்குது, நம்ம ஃபாலோ பண்ணலாம், நமக்கு அது அவமானகரம் கிடையாது. அப்படிங்கும்போது அதை விட்டுட்டு என்னத்துக்கு ஸ்பூன் கல்ச்சருக்கு நம்ம போகணுங்கிறது என்னோட பாயிண்ட். ஸ்பூனில் சாப்பிட கற்றுக்கிறதுங்கிற நெசசிட்டி இல்லைன்னு சொல்லலை, ஸ்பூனில் சாப்பிட தெரியணும். ஆனால் என் குழந்தை ஸ்பூனில் மட்டும்தான் சாப்பிடுங்கிறது நமக்கு பெருமையே கிடையாது, அவமானம்தான். தமிழர்களாக இருந்துட்டு நம்ம வந்து நம்ம குழந்தைகளை கையால் எடுத்து பிசைஞ்சு தமிழ் கலாச்சார பிரகாரம் அந்த இலையில சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் நம்ம கற்றுக் கொடுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எந்த வயசுலேங்கிறது அது உங்களுக்கு குடும்பத்தை பொறுத்து. ஒரு ஒரு பண்டிகைக்கும் இலை போட்டு சாப்பிட்ற ஆரம்பிக்கிறதுங்கிறது ஒன்றாவது படிக்க ஆரம்பிக்கும் போதே அதுக்குன்னு ஒரு குட்டியாக ஒரு இலையை போட்டு அதில் சாப்பாடை வச்சாக்கா ஏன் சிந்தட்டுமே, ஒரு நாள் துடைக்க போகிறோம், எக்ஸ்ட்ராவாக ஒரு வேலை நம்ம ஆற்றுல யாராவது ஒருத்தரை வச்சு பண்ண வச்சுக்கலாம், நமக்கு பண்ண இஷ்டம் இல்லைன்னா. இந்த மாதிரி நம்ம அந்த குழந்தைய பழக்கத்தான் வேண்டியிருக்கு. ஓகே, ஸோ இப்போது இதில் எப்படி ஹேண்ட் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணுறது, ஸ்பீடை இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னா, the first thing is அதுக்கு சாதத்தை நீங்களே பிசைஞ்சு கொடுக்காம தானே தொகையிலோ குழம்போ சாம்பாரோ ரசமோ இல்லை வேறு ஏதாவது நான்வெஜ்ஜு வெஜ்ஜு கிரேவி ஏதாவது இருந்ததுன்னா அதோடு சேர்த்து அந்த குழந்தைக்கு பிசைஞ்சு தானே சாப்பிட்றதுக்கான டைம் ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும், அந்த நேரத்தை நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டோம்னாக்கா ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டால் போகிறோம், அந்த குழந்தை தானே பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா வந்து ஹேண்ட் ரைட்டிங் ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆகும். ஹேண்ட் ரைட்டிங்க்குன்னு தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வேண்டாம். இதை நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துருக்கேன். இந்த குழந்தைகள் எந்த அம்மா அப்பாக்கள் இதை ரெகுலராக பண்ண வச்சுருக்காலோ அந்த குழந்தைகள் ட்ரமண்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிருக்கு. இன்னொன்று, நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறோம் இல்லையா, டெய்லி அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சப்பாத்தி மாவு கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு அதை பிசைய சொல்லணும். அதை தானே சப்பாத்தி மாவு பதத்துக்கு கலரி பிசைஞ்சு விரல்ல இருந்தெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து உதுத்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஒரு பால் மாதிரி பண்ணி எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், கல் மாதிரி இருக்கும். நான் உடனே டெய்லி இத்தனை சப்பாத்தி மாவு வீணாக போகிறதேன்னு சொல்லாதீங்க. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், அதுக்கு வாங்காத டாயா. அப்போது அந்த மாதிரி சப்பாத்தி மாவு டெய்லி கொஞ்சம் கொடுத்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பிசைய சொன்னால் கல் மாதிரி இருக்கும். அதில் ஏதாவது ஷேப் பண்ண சொல்லணும். அந்த ஷேப் பண்ண சொல்லலாம். இல்லைன்னா இந்த சப்பாத்தி பேலன் இருக்கே, அதை வச்சு நல்லா தேய்ச்சி அதுக்கு வர ஷேப்பு அமீபா மாதிரி வேணாலும் வரட்டுமே, அது நல்லா ஷேப் ஏதாவது ஒரு ஷேப்பில் அதை தேய்க்க சொல்லலாம். இந்த டெய்லி இத்தனை கொடுத்து அதை அந்த மாதிரி தேய்க்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் அதை என்ன பண்ணுறதுன்னா தூக்கி வேணாலும் போடலாம். அது சாப்பிடாம சாப்பிடாம எத்தனை நாள் சாப்பாட்டே தூக்கி போட்டிருக்கோம். சப்பாத்தி மாவு இத்தினூண்டு ஒரு கரண்டியில், ஒரு குட்டி கரண்டியில் ஒரு கரண்டி மாவு டெய்லி கொடுக்க முடியாதா என்ன நம்மளால்? இது வந்து கடையிலெல்லாம் போய் கிளேலாம் வாங்காமல் நம்ம ஆற்றுலேயே பண்ணிக்கிறது. இன்கேஸ் அதை தெரியாமல் வாயில் வச்சு நடத்துனா கூட கிளே வச்சுன்றதுன்னா டேஞ்சர், சப்பாத்தி மாவு வச்சுன்றதுன்னா கவலைப்பட வேண்டாம், அதுக்காக சொல்கிறேன். இல்லைன்னா களிமண் தான் பெஸ்ட்டு. களிமண் உங்களுக்கு கிடைக்கும், இந்த பிள்ளையார் சதுர்த்தி அப்பெல்லாம் களிமண் கிடைக்கும் பாருங்க. அந்த மாதிரி களிமண் கிடச்சிதுன்னா அதை வச்சு அது கையால் நிறைய விஷயங்கள் பண்ண வச்சாக்கா சின்ன சின்னதாக ஆரம்பிக்கணும். முதல்ல அந்த குழக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி சொப்பு, அதுக்கப்புறம் சின்னதாக ஃபஸ்ட்டு பால், அதுக்கப்புறம் அந்த மாதிரி சொப்பு, அந்த மாதிரி அந்த மாவுலையோ இல்லை களிமண்ணோ உங்களுக்கு கிடச்சதுன்னா களிமண் தான் பெஸ்ட்டு. நீங்கள் என்ன தான் கடையில் எவ்வளோ காஸ்ட்லியாக நான் டாக்ஸிக் வேக்ஸ் அப்படி இப்படின்லாம் வாங்கினா கூட அது கெமிக்கல் தான் இல்லையா? அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர்னு எனக்கு தோணும். இது மாதிரி டெய்லி கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணலாம். மேம் அவன் 6வது படிக்கிறான், அவனுக்கு என்னத்தை கொடுக்குறதுனா 8வது படித்தாலும் அதுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா கொடுங்கோ. நமக்கு 30 வயசு 40 வயசு ஆனாலும் சில விஷயங்கள் குழந்தைகளுக்கு புரியறது கூட புரியறதில்ல. அப்போ நம்ம என்ன கேட்டகரியில் நம்மளை வச்சுக்கிறது? ஸோ அந்த மாதிரிலாம் கம்பேர் பண்ணக்கூடாது குழந்தையில. அப்படி பண்ணுங்க, அது பெட்டராக இருக்கும். இன்னொன்று, இது ரெண்டு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து தானே தான் சாப்பிட்ணும். நீங்கள் கத்தாமல் மிரட்டாமல் உருட்டாமல் அது சாப்பிட்றதுக்கு என்கரேஜ் பண்ணணும் அந்த குழந்தைய. அது சாப்பிடாம அப்படியே தான் வச்சுன்னு உட்காண்ட்ருக்கும். நீங்கள் ஏதாவது மோட்டிவேட் பண்ணி தான் அதை சாப்பிட வைக்கணும். இரண்டாவது, இந்த மாதிரி களிமண்ணோ இல்லை சப்பாத்தி மாவு ஆட்டாவை கொடுத்து அதை வந்து மாவாக பிசைஞ்சு அதே தான் பிசையணும். அப்போ தான் அதுக்கு வந்து இந்த மூமெண்ட் நல்லா வரும். மாவாக பிசைஞ்சு ஏதாவது ஒரு ஷேப் கொண்டு வருது. அன்னன்னைக்கு ஒரு ஒரு ஷேப்பு, அதையே திருப்பி ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு கொடுக்காதீங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் மாவு போட்டு பெசரி பெசரி பிசையட்டும், அது நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். இது ரெண்டு. மூணாவது, அந்த குழந்தைகளுக்கு இந்த டெக்கத்லான் மாதிரி பிளேசஸில் இல்லை ஃபிசியோதெரப்பி ஐட்டம்ஸ் கிடைக்கிற ஷாப்லலாம் ஸ்குவீஸ் பண்ணுற பால் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து கூட you can ask them to press. இல்லை ஃபர்தராக நீங்கள் உங்கள் பீடியாட்ரிஷனை கேட்டால் they will suggest better. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இது எதுவுமே குழந்தை வேணும்ன்ட்டு பண்ணல, வராமல் பண்ணுறது. ஓகே, இந்த டிஃப்ரென்ஸ் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணேன். இன்னொரு ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு விஷயம் நான் இந்த குழந்தைகள்கிட்ட நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, இவ எல்லாருக்குமே நான் என்னோட சர்வீஸில் நான் பார்த்த குழந்தைகளில் காமனாக இருக்கிற ஒரு விஷயம், 3 மாதம் 6 மாதம் 8 மாதத்துக்குள்ளே இருக்கும்போது அந்த குழந்தைகள் கட்டிலேருந்தோ சோஃபாலேருந்தோ கீழே விழுந்து தலையில் அடிப்பட்ட குழந்தைகளாக இருக்கா. மட்டார்னு விழுந்து சின்னதாக வீங்கிறதோ அடிபடுறதோ ஏதோ ஒரு அந்த அந்த விழறதுங்கிறது, உருண்டு விழறதுங்கிறது இந்த எல்லா குழந்தைகளுக்கும் காமனாக நடந்திருக்கு. இது நான் ரொம்ப ஆச்சரியகரமாக நோட்டீஸ் பண்ணேன். 3 மாதத்தில் 6 மாதத்துலேயோ 8 மாதத்துலேயோ ஒரு குழந்தை விழுந்ததுன்னா அது வந்து ஃப்யூச்சரில் ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷனை பாதிக்கிறதுங்கிறது இது மெடிக்கலி ப்ரூவாக இருக்கான்னா எனக்கு தெரியல. ஆனால் நான் என்னோடய டீச்சிங் சர்வீஸில் பார்த்த குழந்தைகள் ஒரு 2-3 குழந்தைகளுக்கு அப்பா அம்மாவே சொன்னான், அவன் அப்போ விழுந்ததுலேருந்தே எனக்கு ஒரு பயம், இது எங்கேயாவது அடி வாங்கிடுமோன்னு, இந்த ஐஹான் கோஆர்டினேஷன் அடி வாங்கி எடுத்து பார்த்தீங்களான்னு. அதுக்கப்புறத்துலேருந்து நானே வந்து எல்லா பேரண்ட்ஸையும் கேட்பேன், ஒரு வயசுக்குள்ள குழந்தை எப்பயாவது கட்டிலேருந்தோ சோஃபாலேருந்தோ எதையாவது கீழே விழுந்து அடிபட்டிருக்கா தலையிலன்னு. அடிபடலை, ஆனால் கீழே விழுந்திருக்கு 2-3 தடவை அப்படிம்பா. எல்லாராத்து குழந்தையும் விழுன்னு சொல்லாதீங்க, எல்லாராத்து குழந்தையெல்லாம் எல்லா இடத்துலையும் விழறதெல்லாம் இல்லை, சில பேர் குழந்தைகள் தான் விழறது. இதை நம்ம அந்த ஸ்டேஜில் இருக்கும்பொழுது நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். This is one thing which I thought of sharing it. எந்த குழந்தையால் எழுத முடியலையோ அந்த குழந்தைக்கு சப்போர்ட் தேவை. உருட்டுறது, மிரட்டுறது, அடிப்பேங்கிறது, உனக்கு இனிமேல் எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறதுங்கிறது படிப்பு மேலே வெறுப்பையும் படிப்பு மேலே ஆத்திரத்தையும் மூட்டும் அந்த குழந்தைக்கு. உங்களோட ஆம்பிஷன்ஸ் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதுக்கு ஃபீஸ் கட்டி நீங்கள் எங்கே கொண்டு போய் நிறுத்துவேல்னா அதை படிக்கவே வேணாம், உனக்கு இதுதான், இதனால தான் நான் உயிரை வாங்குறேன், நான் எல்லாத்துலேயும் ஃபெயில் மார்க் வாங்கி காமிக்கிறேன் பாருன்னு அதை பண்ண வைக்கக்கூடாது. அதை மாத்திரம் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. நமஸ்காரம்.